Good afternoon friends. கர்மயோகியின் அருளமுதம் 4th Chapter அன்பர்கள் வழிபாடு நேற்றைய தொடர்ச்சி. பொதுவான உண்மைக்கு மேலாக குறிப்பான உண்மை என்று ஒன்றுண்டு. புத்திசாலித்தனம் இல்லாமல் படிப்பு வராது. புத்திசாலித்தனம் உள்ளவனுக்கு படிப்பு தானே வரும் என்பது பொதுவான உண்மையானால் அதற்கு மேலாக குறிப்பான உண்மையும் உண்டு. முயற்சி புத்திசாலித்தனத்தை பிரகாசிக்க செய்யும் என்பதே அதன் குறிப்பான உண்மை. புத்திசாலித்தனம் போதுமான அளவிருந்தும் அதன் முழு பலனை எல்லோரும் அடைவதில்லை. பலன் முயற்சியின் அளவை பொறுத்தது என்பதுதான் அறிந்தது. அதேபோல் பக்தியும் நம்பிக்கையும் உள்ள அன்பர்கள் தங்கள் சிறப்புக்குரிய முழு பலனையும் அடைய உதவும் முயற்சிகள் பல உண்டு. அவற்றை எல்லோரும் அறிவார்கள். அம்முறைகளால் முழு பயன் அடைய நாம் செய்யக்கூடியது என்ன என்பதையே இங்கு நான் எடுத்துக்கொள்கிறேன். ஈடுபாடும் பக்தியும் உள்ளவர்கள் பலர் பின் வருமாறு சொல்ல நாம் கேள்விப்படுகின்றோம். நம்பிக்கைக்கெல்லாம் குறைவில்லை. நடைமுறையில் மனம் பல வழிகளில் சென்று கடைசியில் எதுவும் முடியாமற் போகிறது. எனக்கு எப்போதும் அன்னை நினைவு குறைவது இல்லை. இருந்தாலும் தரிசனத்தன்று உள்ள விசேஷம் மற்ற நாட்களில் இருப்பதில்லை. நானும் பல முறைகளை கடைபிடிக்க தீவிரமாக ஆரம்பித்துள்ளேன். எல்லாம் 2-3 நாள்கள் தான், பிறகு பழையபடி இறங்கி விடுகின்றன. ஆசிரமத்தில் இருக்கும்போது இருப்பதைப் போல் தினமும் எதிர்பார்த்தால் எப்படி முடியும்? எனக்கு ஏதாவது ஒரு விஷயம் என்றால்தான் தீவிர பக்தி வரும். இப்படிப்பட்ட எண்ணங்கள் இயல்பானவை. எல்லா விஷயங்களைப் போல் பக்திக்கும் ஏற்றம் இறக்கம் உண்டு என்பது உண்மைதான். இருந்தாலும் நமக்குள்ள பக்திக்கு உரிய முழு பலனையும் நாம் பெற வழியுண்டு என்பதை விளக்க நான் சொல்லும் ஒரே உதாரணம் பரீட்சைக்கு படிக்கும் மாணவனே. கல்லூரியில் படிக்கும் மாணவன் ஆராய்ச்சி நிபுண காலம் ரிசர்ச் ஸ்காலர், சிறந்த சிந்தனையாளனாக ஒரிஜினல் திங்கர் மலரலாம். தன் பாடத்தில் புதிய கருத்துக்களை காணலாம். Can contribute to his subject மேதையாகவும் வரலாம். இவையெல்லாம் உயர்ந்த நிலைகள். அவற்றை தவிர்த்த பரீட்சை பாஸ் செய்து பட்டம் பெறுவதே குறிக்கோள் என்று கொண்டால் தன் அறிவின் திறனுக்குரிய அதிகபட்ச மார்க்குகள் வாங்குவது எப்படி என்பதே என் விசாரம். ஃபர்ஸ்ட் கிளாஸ் வாங்கக்கூடிய மாணவன் வெறும் பாஸ் மட்டும் செய்தால் அது சரியில்லை. செகண்ட் கிளாஸை தவறிவிட்டாலும் அது முறையில்லை. ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வரக்கூடியவன் ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஆகவோ காலேஜ் ஃபர்ஸ்டாகவோ வந்தாலும் சரியில்லை. பாஸ் செய்யக்கூடியவன் ஃபெயில் ஆவதும் சரியில்லை. அதாவது ஒவ்வொரு மாணவனும் தன் தன் திறமைக்குரிய அதிகபட்ச மார்க்குகளை வாங்க ஒரு முறை உண்டானால் அவன் அதை முறையால் பயனடைய வேண்டும். அதுபோல் நம் பக்தியின் திறனுக்குரிய அதிகபட்ச வரப்பிரசாதத்தை எப்படி பெறலாம் என்பதற்கு சில யோசனைகளை நான் சொல்கின்றேன். அவற்றை வரிசைப்படுத்தி முதலில் சொல்லிவிட்டு பிறகு விளக்கங்களை தனித்தனியாகவும் சேர்த்து சொல்கிறேன்.